Hi friends, welcome to my channel T N News. இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, P M E G P என்ற திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூபாய் ஐம்பது லட்சம் வரை வந்து கடனுதவி தராங்க. இதில் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு முதல் முப்பத்தஞ்சு சதவீதம் வந்து மானியம் வந்து கிடைக்குது. இது எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத பற்றி நம்ம கம்ப்ளீட் டீட்டெயில் பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். So Prime Minister Employment Generation Programme என்ற திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லோன் தராங்க. அதாவது நீங்கள் சுய தொழில் தொடங்க நினைக்கிறீங்க, உங்ககிட்ட பணம் இல்லை அப்படின்னா உங்களுக்கு கவலையே வேண்டாம். ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைன் வழியாவோ ஆஃப்லைன் வழியாவோ விண்ணப்பம் செஞ்சு இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரூபாய் ஐம்பது லட்சம் வரை வந்து கடன் உதவி பெற்றுக்கலாம் மிக குறைந்த வட்டியில். மேலும் சப்சிடி வந்து மத்திய அரசு சார்பாக உங்களுக்கு வந்து அதிகபட்சமாக முப்பத்தஞ்சு சதவீதம் வந்து வழங்கப்படுறாங்க. ஸோ அதாவது நீங்கள் மேனுஃபேக்சரிங் செய்யக்கூடிய தொழில் தொடங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஐம்பது லட்சம் ரூபாய் வந்து அதிகபட்சமாக கடன் உதவி தராங்க. சப்போஸ் நீங்கள் சர்வீஸ் டிபார்ட்மெண்ட் சார்ந்தது வந்து தொழில் செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதிகபட்சமாக இருபத்தஞ்சு லட்சம் வரையும் வந்து உங்களுக்கு கடன் தராங்க. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பேக்கு மட்டையை வந்து உற்பத்தி செய்து அதை வந்து நீங்கள் விற்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதிகபட்சம் ஐம்பது லட்சம் தராங்க. ஸோ அதுவே வந்து நீங்கள் வந்து ஒரு ஐஸ்கிரீம் பார்லரோ அல்லது வந்து ஒரு சூப்பர் மார்க்கெட் இந்த மாதிரி ஏதாவது ஒரு சர்வீஸ் செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து இருபத்தஞ்சு லட்சம் தான் வந்து இதுக்கு வந்து கடனுதவியாக வந்து மத்திய அரசு சார்பாக தராங்க. ஸோ இதுக்கு தகுதி அப்படின்னு பொறுத்த வரைக்கும் நீங்கள் பதினெட்டு வயது நிரம்பி இருந்தால் போதும். அதிகபட்ச வயது வந்து குறிப்பிடவில்லை. ஸோ நீங்கள் வந்து ஐம்பத்தஞ்சு ப்ளஸ்ஸாக இருந்தால் கூட நீங்கள் வந்து இதற்கு வந்து விண்ணப்பம் செஞ்சு இது வந்து நீங்கள் இந்த லோனை வந்து பெற்றுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது முழுக்க முழுக்க மத்திய அரசால் வந்து உருவாக்கப்பட்ட ஒரு திட்டம் தான். ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைன் வழியாகவும் வந்து நீங்கள் விண்ணப்பம் செய்யலாம். ஸோ அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நாங்கள் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரோம். ஸோ அந்த லிங்க்குள்ளே போயிட்டு நீங்கள் ஒன் பை ஒன்னாக அதில் கேட்கக்கூடிய அந்த ஒரு பேசிக் அந்த அப்ளிகேஷனில் இருக்கக்கூடிய பேசிக்கை வந்து நீங்கள் வந்து ஃபில் பண்ணி கொடுத்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து ஒரு சிக்ஸ் ஸ்டெ ஆறு ஸ்டெப்பு வந்து வரும். ஸோ அந்த ஆறு ஸ்டெப்பும் நீங்கள் ஃபில் பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுடைய ஃபார்ம் வந்து ஏற்றுக்கொள்ளப்படும். ஸோ தகுதியின் அடிப்படையில் வந்து உங்களுக்கு வந்து லோன் தருவாங்க. ஸோ அதுவே ஆஃப்லைன் அப்படின்னா நீங்கள் தொழில் மையத்துக்கு போய் அணுகி உங்களுடைய நீங்கள் தொழில் செய்ய போகிறீங்க அப்படின்னா அந்த இப்போ தொழில் செய்கிறதுக்கான அந்த எக்யூப்மெண்ட்டு அல்லது உங்களுடைய ப்ராஜெக்ட் ஸ்கோரு இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஒரு ஏ ஃபோர் ஷீட்லேயோ அல்லது வந்து ஒரு டைப் பண்ணி நீங்கள் கொண்டு போய் சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா அதனே வந்து விசாரித்து மேலும் உங்களுடைய பட்ஜெட்டுக்கு வந்து இவ்வளோ தொகை கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து அந்த தொழில் மைய அதிகாரிகள் வந்து உங்களுக்கு தெரிவிப்பாங்க. ஸோ அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இவ்வளோ வந்து கடன் வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ரூரல் ஏரியா மற்றும் அர்பன் ஏரியான்னு ஒரு ரெண்டு இது இருக்குது. ஸோ ரூரல் ஏரியாவை பொறுத்தவரையும் கிராமப்புறங்களை பொறுத்தவரையும் உங்களுக்கு வந்து அதிகபட்சம் ஐம்பது லட்சமும் கொடுப்பாங்க. அதே நகர்ப்புறம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குறைஞ்சபட்சம் இருபத்தஞ்சு லட்சம் தான் உங்களுக்கு வந்து தருவாங்க. இதுதான் வந்து ரூலு. ஸோ வந்து இது பார்த்தீங்கன்னா கேட்டகரியை பேஸ் பண்ணி உங்களுக்கு வந்து சப்சிடி வந்து மாறும். ஸோ இதே பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி கேட்டகரிக்கெலாம் அதிகபட்சம் முப்பத்தஞ்சும், அதர் கேஸ்ட்டுக்கெலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜ் டு இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் உங்களுக்கு வந்து சப்சிடி கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய வங்கி கணக்கில் வந்து சிபில் ஸ்கோர் வந்து சரியாக இருந்தால் மட்டும்தான் வந்து இந்த லோன் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ மேலும் விவரங்கள் அறிய அருகில் இருக்கக்கூடிய தொழில் மையத்தை அணுகி தெரிந்து கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி மத்திய அரசு தெரிவிச்சிருக்காங்க. Thank you friends, மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.